ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சிறு வயசுலேயே வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்கள வளர்த்து பராமரித்து பாதுகாத்து வந்தது யாரு? சரி, அதை மட்டும் கொஞ்சம் போய் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவர் பேரு அபு தாலிப். சரிங்களா? அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த இஸ்லாத்துடைய நசீபை தரல. அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, அப்படியே அவ்வளோ சேஃப்டியா பார்த்துக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க பக்கத்துல யாரும் நெருங்கல. ஆனா அவங்க மௌத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குறைஷிகள் ஒரே ஆட்டமா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் கவலை ஆண்டுன்னு சொல்லுவாங்க அந்த வருஷத்தை. ஏன்னு கேட்டால் இவங்க வஃபாத் ஆவாங்க, அடுத்து கொஞ்ச நாளே ஹதீஜம்மா வஃபாத் ஆயிடுவாங்க. ஆஹ் ம- முஸ்லீம்கள் சொற்ப நபர்கள் இருந்தாங்க, எல்லாத்தையும் மக்காவுக்கு அவுட்டரில் விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வருஷ கணக்காகி சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தண்ணிக்கு வழி இல்லை, எதுக்குமே வழி இல்லாமல் விரட்டி விடப்பட்டு எல்லாம் அங்கேயே ரொம்ப நாள் ஸ்டே பண்ணி இருந்தாங்க. ஆஹ் அந்த நேரத்தில் தான் ஹதீஜா அம்மாவுக்கு வஃபாத் ஆகிறாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஹதீஜா அம்மா பார்த்தீங்கன்னா பெரிய செல்வ சீமாட்டி, பெரிய லட்சாதிபதி, மக்கால அவ்வளோ அவ்வளோ பொருள் இருந்துச்சு. ஆனா அவங்க மௌத்து ஆகிற நேரத்துல அவங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி வரைக்கும் சரி அதை நினைச்சு நினைச்சு அழுதுருக்காங்க. நம்மளாம் இன்னைக்கு ஒரு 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 கடுகு மணி கொடுக்குறதுக்கு யோசிக்கிறோம். ஆனா அந்த அம்மா எப்படி வாழ்ந்தாங்கன்னு அல்லாஹு அக்பர் கலிமா சொன்ன ஒரே காரணத்தினால எல்லா செல்வத்தையும் இழந்தாங்க, எல்லாத்தையும் மக்களுக்காக கொடுத்தாங்க. கொடுத்து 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 எல்லாம் இல்லாம போச்சு. இல்லாம போய் ம- மௌத்து வருது. அந்த மௌத்து வரும்போது நிலைமை என்னன்னு கேட்டா வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்க, அவ்வளவு பெரிய செல்வ சீமாட்டி மௌத்தானதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதுவும் அவுட்டர்ல கொண்டு போய் விட்டாங்களா, ஒண்ணுமே இல்லை. வஃபாத் ஆகி கஃபனுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணி தேடி எடுக்கிறாங்க. தேடி எடுக்கிற அந்த கஃபனுடைய நிலைமை என்னன்னு கேட்டா ஹதீஜாவுடைய தலையை மறைத்தால் கால் தெரிகிறது, காலை மறைத்தால் தலை தெரியுது. கஃபனுடைய வேலை. இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசி வரைக்கும் நினைச்சிட்டே இருந்தாங்க. அந்த ஹதீஜா வஃபாத் ஆன உடனே ரசூலுல்லாஹ்க்கு என்ன பண்ண முடியல, அப்படியே ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க. ஒரு நல்ல மனைவி மரணித்து விட்டால் கணவனுடைய நிலைமை எப்படியா இருக்கணும், இப்படி இருக்கணும். எப்பா போச்சுடா, நல்லதா போச்சு, அடுத்த வேலையை பாருங்கிற நிலைமை இப்ப துனியால இருக்கு. அல்ல அந்த- அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்க்கையே இல்ல. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்க்கை இல்ல. ரசூல் நமக்கு அப்படி காட்டி தரல. அன்பாக, பாசமாக, நேசமாக. உடல்நிலை சரியில்லாதப்ப கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்கன்னு சொன்னா பாத்திமா நாயகி இருப்பாங்களா, அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க தெரிஞ்ச உடனே ஏதோ உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க, எந்திரிச்சு நடக்க முடியல, தவந்து தவந்து வந்து தண்ணீர் எடுத்து கொடுப்பார்களாம் ரசூலுக்கு. பாத்திமா நாயகி ஓடுவாங்களா, சின்ன பிள்ளை, இங்க வாமா நீ போவாத நீ இரு அப்படின்னு. ஏமா இல்ல ரசூல் அவர்கள் நான் போறேன், நான் போய் எடுத்து கொடுக்க, என்னுடைய கணவருக்கு நான் எடுத்து கொடுக்க வேண்டும் போய் நிப்பாங்களாம். நீங்க யாரும் கப்ப தூக்கி நிக்கிறாங்க?
நிலைமை எப்படி இருக்கா? அல்லாஹ் அப்படி ஆக்க வேண்டும். அப்ப இப்படி இவ்வளவு அன்பா பாசமா இருந்தவங்க இஸ்லாத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்து தியாகம் பண்ணாங்க. வஃபாத் ஆயிட்டா எப்படி இருக்கும் ரசூலுல்லாஹ்க்கு? அவங்க ரொம்ப சங்கடமா போச்சு. அபு தாலிப் அவரும் வஃபாத் ஆயிட்டாங்க. அது அந்த வெக்ஸ்ல தான் கிளம்பி இங்க இருந்து என்ன எங்க போனாங்க? தாயிஃப் போனாங்க. போனதுக்கு அங்க வசதி செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்ததுக்கப்புறம் அல்லாஹ் பார்த்தான், ஆறுதல் கொடுப்பதற்காக மெஹராஜ் அழைத்து சென்றான். கூட உள்ள எல்லாம் இல்லையா, நான் இருக்கிறேன், எங்க கூட்டு போறான்? மேராஜ் கூட்டு போறான், வாங்க நான் இருக்கிறேன். அந்த மேராஜ் போயிட்டு வந்ததுக்கு பிறகுதான் நீங்க கிளம்பி மதினா போங்க. மக்கால விரட்டப்பட்டாங்க, மதினால வரவேற்கப்படுறாங்க, கம்பளை விரிச்சு வரவேற்கிறாங்க. அவங்க பார்த்து அவ்வளவு சந்தோஷம், ஊரே கூடி நின்று எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் மதினா போகும்போது வரலாறுலாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. இங்க விரட்டி அடிக்கப்பட்ட ம-, ரசூலுல்லாஹ் அங்க போகும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு எதிர்பார்ப்பு, ர-, அல்லாஹ்வுடைய தூதர் வராருன்னு சொல்லி ராப்பகலா நின்று எதிர்பார்த்துட்டு இருந்தான். அந்த தலால் பத்ரு அலைனா பைத்து பாடி என்ன அது கேட்கிற அல்லாஹ் அக்பர். அப்ப இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகுதான் இங்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தியாகம் நிறைந்த பூமி இந்த பூமி. யாரும் சந்தோஷமா இல்ல. அந்த பதிமூணு வருஷம் இங்க யாரும் சந்தோஷமாவே இல்ல. அடி உத அல்லாஹ் அக்பர், எவ்வளவு தொந்தரவு தெரியுமா? கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிப்பேன். கலிமா சொன்னதுக்காண்டி பட்ட கஷ்டங்கள் நிறைய. அதுல வரலாற்றுல ஒரு சில நபர்களை குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. பெண்கள்ல முதல் முதலாக ஷஹீதாக்கப்பட்ட பெண்மணி, பெண்கள்ல முதல் முதலாக ஷஹீதாக்கப்பட்ட பெண்மணி இஸ்லா கலிமா சொன்னதுக்காண்டி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னதுக்காண்டி ஆ, கொடூரமாக தாக்கப்பட்டு ப-, ப-, கொல்லப்பட்ட பெண்மணி யார் தெரியுமா? இந்த பூமியில வந்து இது கூட தெரியாம போகலாமா? நம்ம மறந்துடாதீங்க. எந்த நேரத்துல யாரு கேட்டாலும், நாளைக்கு ரப்பே கேட்டாலும் சொல்லணும். என்ன சொல்லணும்? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க அவ்வளவு கொடூரமா கொல்லப்படுறாங்க. அவங்க குடும்பத்தார் கண் முன்னாடி கொல்லப்படுறாங்க. சல்லல்லாஹு சொன்னாங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. உச்சகட்ட பொறுமை. கண் முன்னாடி அவ்வளவு கொடூரமா கொல்லப்படுறாங்க. பெரிய சொல்ல முடியாத கொடூரம். அல்லாஹு அக்பர். இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வாங்க சொன்னாரு வாங்க சொன்னாருன்னு சொல்றோம் இல்ல, அவரு இன்னும் சும்மா நினைச்சுக்கிட்டீங்களா? கலிமா சொன்னதுக்கு அவர் பட்ட கஷ்டம் இருக்கு இருக்கு. அல்லாஹு அக்பர். போட்டு பாடா படுத்தி இருக்கான். இன்னைக்கு நம்மளால கொஞ்ச நாள் வெளியே நிக்க முடியல. அவரை கூட்டு வந்து ஒரு அடிமை, கருப்பு நிற அடிமை, உனக்கு என்ன வந்துச்சு? நம்ம நாங்க என்ன மதத்துல இருக்கிறோம், என்ன மார்க்கத்துல இருக்கிறோம், நீ எதுக்கு முகமது சொல்றதை கேட்கிற, அவனை விடாதன்னு சொல்லி பாடா படுத்தி எடுத்து வெயில்ல கொண்டு போய் வெயில்ல படுக்க போடுவாங்களாம். வெயில்ல படுக்க போட்டு சுடு சுடு மணல்ல, மணல்ல நான் சொல்றது எங்கன்னா ஏசி போட்டு இல்ல, சுடு மணல்ல படுக்க போடுறது. அவர் கதறுவாராம். அவர் ஐடியா கொடுப்பானுங்க. அபூஜஹல், இந்த உத்துபா, உமையா, ஷைபா, இந்த மாதிரி சைத்தான்ல என்ன பண்ணுவானா, இவன் இப்பெல்லாம் பண்ணா பத்தாது, அவன் மேல ஒரு பாறைகளை தூக்கி வைக்கிறான் அப்படிங்குவானா. பாறையை தூக்கி மேல வைக்கப்பட்டு அவர் நசுக்கப்படுவார்.
சொல்லு, இப்ப என்ன சொல்ற, இப்ப என்ன மார்க்கத்துல இருக்க சொல்லு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அல்லாஹ் வஹதுக்கு வரான், அல்லாஹ் ஒருத்தன் நாங்க வரான். அவரை இவனை இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, விரட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். எல்லாம் போயிடுவானுங்க. அவர் எந்திரிச்சு நின்றா அல்லாஹ் அக்பர் வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்க, அவர் வந்து நின்ற கோலத்தை பார்த்து ரத்த கண்ணீர் வடிக்க வேண்டும். கருப்பு உடம்பு, கருப்பு தோள்கள் உரிக்கப்பட்டு அப்படியே சதை தெரியுதா, வெள்ளக்கு உள்ளுக்குள்ள சதை செவப்பா தெரியுதா, ரத்த கலரியா வர்றாரு. யார்கிட்ட? யார் ரசூலல்லாஹ், நான் முகமது ரசூலுல்லாஹ்னு சொன்ன ஒரே காரணம், அல்லாஹ் அஹத்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக என்னை இப்படி எல்லாம் பாடுபடுத்துறாங்க. யார் ரசூலுல்லாஹ் வந்து அழுதுட்டு நிற்கிறார். என்ன சொல்றாங்க, ஒரு யானை அடிச்சா கூட தாங்காதான், யானை அடிச்சா கூட தாங்காது, பிலால் அடி வாங்கினதை போன்று எழுதுறாங்க. வந்து நின்று அழுகிறார், யார சொல்ல என்ன பண்ணட்டும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பிலாலே கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னாங்க. எந்த நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளோட வாழ்க்கையில எங்க பொறுமை இருக்கு நமக்கு? எந்த நேரத்திலும் பொறுமை இல்லை. அப்படியே பொங்கி எந்திரிச்சிடறோம். அப்படியே பொங்கி எந்திரிச்சிடறத பார்த்தா ஊர் குடும்பமா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எந்த இடமா இருக்கட்டும், அப்படியே என்னமோ வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி குதி சங்கு சங்குன்னு குதிக்கிறோம். உங்களை கொண்டு இந்த இடத்துல நிப்பாட்டின என்ன ஆகும்? நாளைக்கு ஒண்ணு வேண்டாம். அதே பிலால் ரலியல்லாஹு கூட்டம் நிப்பாட்டி வச்சு அவர் நமக்கு நம்மளை முன்னாடி நிப்பாட்டி வச்சு அல்லாஹ் கேள்வி கேட்ட என்ன பதில் சொல்ல முடியும்? நம்மளும் முஸ்லீமு, நம்மளும் ஈமான்தாரி, நம்மளும் தொழுகையாளி, நம்ம பேசிக்கிறோம். என்ன ஈமான் இருக்கு நம்மள்ட்ட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சல்லல்லாஹு சொன்னா பொறுமையா இருந்தாங்க. அவர் பார்த்தாரு, அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தா இதுக்கு மேல என்ன பொறுமையா இருக்க முடியும்? ஆனால் அதையும் பொறுத்து கொண்டு சென்றார். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாரா, பொறுமையா இருப்போம், பொறுமையா இருப்போம். இன்னும் அடி வாங்கினார். அதெல்லாம் தாண்டி தான் அதுக்கப்புறம் உரிமை வாங்கி அபூபக்கர் சித்திக் அந்த காசை கொடுத்து வாங்கி அதுக்கப்புறம் தப்பிச்சு வர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அந்த பொறுமை யார் நம்மள்ட்ட இருக்குதா? நம்ம என்ன இழந்துட்டோம்? இஸ்லாத்துக்காண்டி என்ன பண்ணிட்டோம்? இன்னைக்கு நம்ம வந்து நமக்காண்டி வந்திருக்கோம். அதானே, ஏதோ நம்ம எப்படியாவது சொர்க்கம் போயிரு நரகம் போயிடக்கூடாது, நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருமே வந்திருக்கோமே தவிர இஸ்லாத்துக்கு என்ன பண்ணணும்? ஆனா அவங்க எல்லாத்தையும் தியாகம் செய்து வாழ்ந்த பூமி இது. கொஞ்சம் நம்மளால தியாகம் செய்ய முடியலன்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கை என்ன வாழ்க்கை? பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் இல்ல, நஞ்சம் இல்ல. ஊரை விட்டே ஓடுறாங்கன்னா எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? ஏங்க எல்லா சொத்து பத்தி எல்லாத்தையும் விட்டு ஓடினாங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு தானம் தர்மம் செய்யறத நம்ம கணக்கு பாக்குறோம், போயிருமே வந்துருமே அப்படின்னு பாக்குறோம். ஆனா அங்க நிலைமை என்ன தெரியுமா? ஹிஜ்ரத்துன்னா சும்மா இல்ல, அவ்வளவு பெரிய பங்களா, அவ்வளவு பெரிய மாளிகை எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்களே. எதையும் எடுத்துட்டு போல. இங்க நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் எதை தூக்கிட்டு போகணும்? வீட்டை கட்டி இழுத்துட்டு போக முடியுமா? சொத்து பத்திரம் இழுத்துட்டு போக முடியுமா? நீ சொத்தை வச்சா வச்சுக்கடா, எங்களுக்கு ஈமான் தான் வேண்டும் என்று விட்டு விட்டு ஓடினார்கள். எல்லாத்தையும் போட்டு போனாங்க. அல்ல பெரிய சோதனையில கொடுத்தான். ஆனா போனதுக்கு அப்புறம் அந்த சோதனையில வெற்றி அடைஞ்சாங்க. பத்தக மக்கா கொடுத்ததுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா அவங்க பண்ண தியாகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு அந்த சஹாபிகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. இந்த பூமிக்கு வந்ததே பெரும்பாக்கியம். இந்த பூமிக்கு அல்லாஹ் இத்தனை நாள் நம்மளை வாழ வச்சது பெரும்பாக்கியம், இத்தனை நாள் நடமாட வச்சது பெரும்பாக்கியம். அதுக்கு நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும், வேற வழியே இல்ல. அல்லாஹ் ரொம்ப மறந்துடாதீங்க. இந்த இறை இல்லத்தை பார்ப்பதற்கு ஆசையா இருந்து ஏங்கி போய் எத்தனை நபர்கள் நசீபில்ல மௌத்தாயிருக்காங்க தெரியுமா? நம்ம ஒண்ணு அந்த அளவுக்கு மெனக்கடலையே, பார்த்த வேகத்துல பார்த்து ரூஹு பிரிஞ்ச ஆட்கள்லாம் இருக்கு. உம்ரா செய்யல, ஹஜ்ஜி செய்யல, வந்த வேகத்துல காபா பார்த்து உயிரை விட்ட ஆட்கள் எல்லாம் இருக்கு. வரலாறு சொல்லுது. இப்படி எவ்வளவு ஏக்கத்தோட வந்திருப்பாங்க, எவ்வளவு ஏக்கம் மனசுல வச்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணம் ஆகி போச்சு. எது எப்படி போனாலும் நம்முடைய உள்ளத்துல நம்ம உறுதிப்படுத்திக்கணும், காபாவை பார்த்தா நன்மை யாரு தருவா? இந்த காபாவை பார்த்தா நன்மை யாரு தருவா? நீ சும்மா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாலும் போதும் நன்மை தருன்னு ரப்பு சொல்றானே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இத்தனை நாட்கள்ல நம்ம காபாவை எவ்வளவு மணி நேரம் பார்த்துருப்போம்? பதினஞ்சு நாள் பேக்கேஜ், பதினாலு நாள் பேக்கேஜ், இதுல ஒன்பது நாள் பத்து நாள் தங்குறோம். பத்து இன்ட்டு இருபத்தி நாலு மணி நேரம் போட்டீங்கன்னா இருநூத்தி நாற்பது மணி நேரத்துல எத்தனை மணி நேரங்கள் நம் காபாவை பார்த்து நன்மை சம்பாதிச்சிருப்போம்? விட்டாச்சா? அவ்வளவு பாக்குறது சங்கடம் இருக்கா? அல்லாஹ்வோட இறையிலத்தை பாக்குறது சங்கடம் இல்லையே, கஷ்டம் இல்லையே. விட்டுட்டோமா? விடாதீங்க, இனிமேல் விடாதீங்க. சும்மா நினைச்சு பார்த்துட்டாச்சு உட்காந்துருங்க. திக்கருக்கு ஒண்ணுக்கு ஒரு லட்சம் சொன்னானே, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை எத்தனை திக்ரு செஞ்சிருப்போம், எத்தனை இஸ்திக்ஃபார் தேடி இருப்போம், எத்தனை ஸலவாத்து சொல்லி இருப்போம், குர்ஆன் ஓத தெரிஞ்சு எத்தனை குர்ஆன் எடுத்து எத்தனை வசனங்கள் ஓதி இருப்போம், எல்லாம் ஒரு லட்சம். இந்த ஒரு நண்பர் சொன்னாரு மீகாத்துல, அதற்கு நான் நிறைய செஞ்சிருக்கேன், பாவம் செஞ்சிருக்கேன், ஊருக்கு போகும்போது அன்று பிறந்த பாலனா போகணும், சின்ன சின்ன தவறுலாம் இருந்தாலும் ஏதாவது சரி செஞ்சுக்கணும். அல்லாஹ் தஆலாவோட நீயத்தை கபூலாக்கட்டும். எல்லோருக்கும் அந்த நீயத்தை வரணும். நம்ம ஊரு திரும்பும் போது பாவமற்றவர்களா அல்லாஹ் அனுப்ப தயாரா இருக்கான். அதுக்கு நம்மளும் என்ன பண்ணணும், தயாராகணும். அங்கேயும் அப்படித்தான், இங்கேயும் இப்படித்தான், திருப்பி நான் போனாலும் அப்படித்தான், திருப்பி வந்தாலும் அப்படித்தாங்கிற வாழ்க்கை எதுக்கு வாழ்ந்துக்கிட்டு? அல்லாஹ் பரிசுத்தமா தான் நம்மளை அனுப்பிச்சு வச்சான். பரிசுத்தமா ரப்ப போய் சந்திக்க வேண்டாமா? இந்த ரப்ப அவன் அதானே எதிர்பார்க்கிறான். பரிசுத்தமா என்னோட வரணும் தானே அவன் எதிர்பார்க்கிறான். அவனை பரிசுத்தமா தான் நான் கொடுத்தேன். இடையில பாவத்தை செஞ்சு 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 எல்லாம் நாசமாக்கிட்டு ஒண்ணும் இல்லாம அங்க வர்றதுக்கு வராம இருந்துட்டு போயிடலாமே. அவருடைய சன்னிதானம் போகாம இருக்க முடியுமா? அப்ப அவன் பரிசுத்த ஆன்மாவாக வர வேண்டும் நினைக்கிறான். யாருக்கு எப்ப மௌத்துன்னு தெரியாது. அந்த மௌத்துக்குள்ளே நாம் திருந்தி வாழ வேண்டும், பாவத்தை விட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த பாவத்தை விடுறதுக்கான வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். கோடான கோடி மக்கள் நம்ம ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கட்டுக்கட்டா பணம் இருக்கு, எல்லாம் சொத்து பத்து இருக்கு, ஹஜ் செய்ய முடியல, நசீப் இல்ல. ஹஜ்ரத் இந்த அடுத்த வருஷம் போறேன், அடுத்த வருஷம் போறேன், அடுத்த வருஷம் வந்து இஸ்ராயல் வந்துருவார், கூட்டு போயிடுவார், முடிஞ்சு போச்சு. நீ அடுத்த வருஷம் போற மறுநாளே வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் கூட்டு போயிடுவார். அது அதெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். கடமையாக்கப்பட்டவங்க அந்த ஹஜ் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். வாய்ப்பு இருந்தும் கூட செய்ய முடியாத நிலைமை நமக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான்.
அதனால இந்த இருக்கிற ஒரு ஒரு நாட்கள் என்ன பண்ணுங்க, பயன்படுத்திக்கிங்க. அதிகமா திக்ரு செய்யுங்க, இஸ்திக்ஃபார் தேடுங்க. அது எவ்வளவு முடியும் பேச்ச குறைச்சிருங்க. பேச்ச குறைச்சிட்டா முடிஞ்சு போச்சு. ரப்போட பேச ஆரம்பிங்க. நீங்க புலம்புங்க, அவன்கிட்ட போய் புலம்புங்க. அவன் அவன் எதிர்பார்க்கிறான். அவன் வீட்டுக்கு கூட்டு வந்து விருந்தாளியா கூட்டு வந்தது சும்மா சுத்தி வர்றதுக்கல்ல, அங்கங்க போயிட்டு வர்றதுக்கல்ல. எதுக்கு தெரியுமா? அவனோடு ஒரு தொடர்பு ஏற்படுத்துன்னு அவன் வர வச்சிருக்கான். அவன் வீட்டுக்கு வந்துட்டு நம்ம அவனை கண்டுக்காம சுத்துறோம்னா அது என்ன அவன் நிலைமை? கொஞ்சம் சிந்தனைகளை மாற்றி அமையும் இன்ஷா அல்லாஹ். இருக்கக்கூடிய நாட்களை ரப்போட செலவழிங்க, அவனுடைய அமல்களை செலவழிங்க. அடுத்த வாய்ப்பு நமக்கு எப்ப கிடைக்குன்னு தெரியாது. அல்லாஹ் தரட்டும் இன்ஷா அல்லாஹ். நம்ம இருக்கிற பொறுத்து அடுத்த வாய்ப்பு, நம்ம இருக்கிறத பொறுத்து அடுத்த வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா அந்த வாய்ப்பை பெறக்கூடிய நன்மக்களாக நம்மளை ஆக்கி தந்தல் விரிவானாக. கண்டிப்பா சொல்றேன், அல்லாஹ் விட்டும் தூரம் ஆயிராதீங்க. இனிமேல் வா நாட்கள் கலிய கலிய ரப்பின் பக்கம் நெருங்கி போங்க. ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ் பக்கம் விரண்டு ஓடிவான்னு சொல்றான் அல்லாஹ். சும்மா இல்ல, என் பக்கம் வேகமா ஓடியா, விரண்டு ஓடியாங்கிறான் அல்லாஹ். அப்ப அவன் பக்கம் விரண்டு ஓடணும், தூரமா போயிடாதீங்க. தூரமா போயிட்டா ம-, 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 கபருடைய வாழ்க்கையும் சரி மறுமையுடைய வாழ்க்கையும் சரி ஒண்ணும் இல்லாம நாசம் அடைந்து போய்விடும். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் அழுத்தி அழுத்தி சொல்றோம், அமல்களுடைய விஷயத்துல ரொம்ப உஷாரா இருங்க. இருக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் தாலா அதுக்கு நசீபாக்கி தரட்டும். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதுபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். அப்படியே தல்பியா சொல்லிட்டு வாங்க. உறக்கம் வந்தாலும் உறங்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியா உம்ரா செய்யுங்க. உம்ரா செஞ்சு முடிச்சுட்டு ஃபஜ்ர் தொழுகாம இருந்துடாதீங்க. இல்ல ஃபஜ்ர் கனெக்ட் பண்ணி போய் உம்ரா செய்யுங்க. அது ஃபர்லு. முதல் கேள்வி ஃபர்லு. சொல்றது புரியுதுங்களா? போய் சாப்பிட்றீங்க, நான் உம்ரா செஞ்சு முடிச்சுட்டு தூங்கிட்டு நான் ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு எந்திரிச்சிருவேன்னு சொன்னா அந்த உம்ரா உடனே முடிங்க. அப்படி இல்லையா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. எடுத்துட்டு நீங்க வழக்கம் போல ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு போய் ஃபஜ்ர் முடிச்சுட்டு கூட என்ன பண்ணுங்க, உம்ரா முடிங்க. இல்ல ஃபஜ்ர் தஹஜ்ஜுக்கு போனா தஹஜ்ஜுக்கு போய் உம்ரா முடிங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் தொழுகையை விட்டுறக்கூடாது, அதுக்கு எந்த ஆப்ஷனும் கிடையாது. அந்த தொழுகையை விட்ட உம்ராவுக்கு மதிப்பு கிடையாது. ஓப்பனா சொல்லலாம், நீங்க தொழுகையை விட்டு செய்யற உம்ராக்கு என்ன கிடையாது. கஷ்டப்பட்டு இங்க இருந்து கிளம்பி அங்க போய் நியத்தை வச்சு இவ்வளவு தூரம் வந்து அங்க எத்தனை சுத்து தவ-, தவாஃப் எத்தனை சுத்து, ஏழு சுத்து சுத்தி அங்க போய் அங்க இருந்து சஃபா முறை எத்தனை சுத்து, அங்க ஏழு சுத்து சுத்தி முடிய வெட்டி மொட்டையை போட்டு எங்கடா அந்த நண்பன் பார்த்தா ஃபஜ்ர் தொழுது அது இன்னாலி இல்லாம இல்லாம முடிஞ்சு போச்சு. அது லிஸ்ட்ல வேற கணக்குல வராது. அதனால தான் சொல்றேன், தொழுகையுடைய விஷயத்துல, ஆ, கவனக்குறைவா இருக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய உம்ராவை இப்படி அமைச்சுக்குங்க. அஞ்சு வக்து இன்ஷா அல்லாஹ் ஹரத்துல தொழுவுங்க. தயவு செய்து காபாவை அதிகமா பாருங்க, உங்களுடைய அமல்களை அதிகப்படுத்துங்க. அல்லாஹ் இந்த பரக்கத்தினால நமக்கு மதீனாவுடைய வாய்ப்பு கொடுப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஜியாரத்தை நசீபாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அந்த அமல்களை எல்லாம் ஒப்புக்கொண்டு நாளை மறுமையில் இப்ப பாத்தீங்கன்னா இப்படி இருந்தோம்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து எங்க போடலாம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் போகலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அது உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்து புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.